இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்து இந்த மீன ராசியிலேயே இந்த நிறைவான நட்சத்திரமாக வரக்கூடிய ரேவதி நட்சத்திரம். ஸோ யார் யாரெல்லாம் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ நீங்கள் வந்து செய்ய வேண்டிய இந்த மரக்கன்று எது அப்படின்னு பார்த்தோன்னா, இலுப்ப மரக்கன்றை கட்டாயம் நட்டு வைக்கணும். ஸோ நீங்கள் எந்த கிழமையில் பிறந்திருந்தாலும் சரி, revathi அப்படிங்கும் பொழுது புதன் பகவானுக்குரியது. ஸோ புதன்கிழமையில் அல்லது ரேவதி நட்சத்திர தினத்தன்று இந்த மரக்கன்றை வந்து நீங்கள் நட்டு வைக்கலாம். ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு யோக பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இருக்கக்கூடிய தடைகள், பேங்கிங் செக்டரில் வேலை பார்க்குறீங்க, அங்கே பிரச்சனை இருக்குது, ப்ரமோஷன் கிடைக்கல, ஸோ பேங்கிங் வேலைக்கே முயற்சி செய்கிறீங்க, போட்டித் தேர்வு எழுதிட்டுருக்கீங்க, அல்லது ஐடி ஒர்க் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் இந்த மரக்கன்று நடுவதன் மூலம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இலுப்ப மரக்கன்றை நட்டு வைத்தால் மட்டும் போதாது, பச்சை நிற பட்டு துணியை சுற்றி விட்டு அதற்குண்டான வந்து மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முதல் நாள் மட்டும் இதை செய்தால் போதும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அந்த கன்று வளருதா அப்படின்னு பார்த்து கொள்ளுங்க, தண்ணி ஊற்றி. ஸோ அந்த கன்று வளர்வது போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் வந்து அதிகரிச்சுட்டே போகும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.